மாலைய பட்சம் என்று சொல்வோம், மகாலயம் என்று சொல்வோம், மாலைய பட்சம் என்று பேச்சு பேச்சு வழக்கில் சொல்வோம். மாலைய பட்சம் என்பது புரட்டாதி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசையில் இருந்து பதினைந்து தினங்களை மாலைய பட்சம் என்று நாங்கள் சொல்வோம். புரட்டாதி மாதம் வரக்கூடிய அமாவாசை மூன்று அமாவாசைகளுக்கு சிறப்பு. புரட்டாதி மாதம் வரக்கூடிய அமாவாசையை மாலைய பட்ச அமாவாசை என்று சொல்வோம். தை மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாதி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் பித்ருக்களுக்கு உண்டானது. பித்ரு கடன் செய்வதற்கு உண்டான முக்கியமான தினங்கள் இந்த மூன்று அமாவாசை. இந்த மாலையபட்ச அமாவாசைக்கு என்ன விசேஷம் என்றால், மற்ற அமாவாசை தினங்களில் நீங்கள் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யாமல் விட்டிருப்பின் இந்த மாலையபட்ச அமாவாசை அன்று மட்டும் செய்தால் ஒவ்வொரு அமாவாசையும் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் எப்பவும் சொல்கிறது, பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் உண்டு. சில பேர் சொல்லுவினம், உயிரோடு எங்களோட அப்பா இருக்கேக்குள்ள அம்மா இருக்கேக்குள்ள நல்லா சாப்பாடு கொடுத்தேன், அவைகளை கண் கோணாமல் கவனித்து கொண்டேன், நல்லா பார்த்து கொண்டேன், இறந்ததுக்கு பிறகு என்ன அப்படி சொல்றது தவறு. இறந்த பின் எங்களுடைய அவர்களுடைய உயிர் இந்த உடம்பை விட்டு நீங்கி விடுகின்றது. அவர்களுடைய ஆன்மாவுக்கும் பசியும் தாகமும் உண்டு என்பதை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். மரணம் அடைஞ்சிட்டாலும் அவைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டியது எங்களுடைய க கடமை. அது முக்கியமான ஒரு விஷயம். மாலைய பட்ச காலத்தில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்கள் எல்லாம் யமன் சொல்லிவிடுவார், இந்த மாலைய பட்சம் பதினஞ்சு நாட்களும் நீங்கள் எல்லாரும் நீங்கள் எங்கே வாழ்ந்தீங்களோ அந்த இடத்துல போய் உங்களுடைய சந்ததிகளை பார்த்து அவர்களை ஆசீர்வாதம் செய்துவிட்டு வாருங்கள் என்று பித்ருக்களை எல்லாம் பூலோகத்துக்கு அனுப்பிவிடுவார். இந்த மாலைய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பதினைந்து தினங்கள், புரட்டாதி அமாவாசைக்கு முன்னர் வரக்கூடிய பதினைந்து தினங்களும் எங்களுடைய இறந்து போன முன்னோர் முன்னோர்கள் மூதாதையர்கள் எல்லோரும் எங்களுடைய வீட்டு வாசலிலே வந்து நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்று பார்ப்பினோம். அந்த நேரத்தில் தவறாது அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தங்கள், தர்ப்பணங்கள், தான தர்மங்கள் எல்லாத்தையும் நாங்கள் செய்தால் அதையெல்லாம் பித்ருக்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். எங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணுமா இருந்தால் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் முக்கியம். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் சந்ததி தலை தோங்கும். வீட்டில் பித்ருக்களினுடைய சாபம், பித்ருக்கள் என்றது சாபம் போட மாட்டினோம். அவையல் கவலையாக இருந்தால், பசியோடு இருந்தால், நீங்கள் பித்ரு பூஜைகளை செய்ய தவறினால், அவர்கள் கவலை அடைந்தால் அது பித்ரு சாபமாக மாறும். பித்ரு சாபம் ஏற்பட்டால் எங்களுடைய சந்ததிகள், சில வீட்டில் பாருங்க பிள்ளைகள் படிக்க மாட்டினோம், பெற்றோர்களை கவனிக்க மாட்டினோம், ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கும், செல்வாக்கில் சரிவு ஏற்படும், செல்வம் சேராது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை பித்ரு சாபம் தரும். அதனால் மாலைய பட்சம் என்பது அற்புதமான நாள். புரட்டாதி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு முன்னர் வரக்கூடிய பதினைந்து தினங்களும் மாலைய பட்சம். இந்த பதினைந்து தினங்களும் இறந்து போன மூதாதையர்களுக்கு, ஏழைகளுக்கு தான தர்மம் செய்கிறது, மூதாதையர்களை நினைத்து பிச்சைக்காரர்களுக்கு பிச்சையிடுவது, கோயிலில் போய் சிவபெருமானுக்கு மோட்ச தீபம் ஏற்றுவது, பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கிறது, எள்ளும் தண்ணியும் இறைப்பது, அவர்களை நினைத்து பிண்டம் போடுவது, அவர்களுடைய படத்திற்கு தூபம் காட்டி ஆராதனை செய்வது, இதெல்லாம் மாலைய பட்சத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம். இந்த மாலைய பட்சத்தை மட்டும் நாங்கள் தவறாமல் செய்தால் நாங்கள் சகல செல்வத்தோடும் செல்வாக்கோடும் மகிழ்ச்சியோடும் நாங்களும் எங்களுடைய சந்ததிகளும் வாழலாம். எனவே மாலைய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த புரட்டாதி மாதத்தில் வரக்கூடிய பதினைந்து தினங்களும் பித்ருக்களுக்கு பூஜை செய்வது எங்களுடைய கடமையாக அமைகின்றது.